சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஃபஸ்ட்டு பன்னெண்டு மணிக்கு பொக்குன்னு குளிருது. ஸோ அதனால வந்து சென்னை கிளைமேட்டு, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறோம்.
பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறீங்க. ஊட்டியில் இருக்கிற மாதிரி தோணுதோ?
அப்படிலாம் இல்லை, லாஸ்ட் இயரோட இந்த இயர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
சரி, நீங்கள் பார்த்த மீம்ஸ் என்ன, சிரிச்ச மீம்ஸ் என்ன லாஸ்ட்டாக?
சரி, கப்புள்ஸ்க்கு தான் ஜாலியாக இருக்கும்.
இல்லை,
இந்த கிளைமேட்ல ஜாலியாக இருப்பாங்க.
ஏலே, இந்த சம்பவத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சிங்கிள் பாய்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் சாரிப்பா. சரி, ஓகே.
வெயிலையும் அதே மாதிரி தான் இருக்கும், இதுவும் அப்படியே ஒரு காஞ்சி போய் கிடக்குறோம்.
சிங்கிள்ஸ்க்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா.
அப்படியா? எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு, இவ்வளோ வச்சு லோலோலாம் சுற்றிட்டு வரேனே. சரி, ஓகே. அடுத்த கேள்வி என்னன்னா, அந்த lovetoday படம் பார்த்துறீங்களா? ஸோ வந்துட்டு ஒரு நார்மலான ஒரு பெரிய ஹீரோலாம் இல்லாமல் ஒரு நார்மலான ஹீரோ, அவரோட படம் வந்துட்டு இப்போ ஐம்பது க்ரோ அப்படின்றத தாண்டி போகுது. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? lovetoday அந்த படத்தை பற்றி சொல்லுங்கள்.
இருக்கிற ரியாலிட்டியாக லவ் டுடேல காமிச்சிருக்காங்க.
என்ன ரியாலிட்டி?
ரியாலிட்டினா வந்து கேர்ள்ஸ் எப்பவுமே அப்படி தான் இருப்பாங்க, பாய்ஸ் எப்பவுமே அப்படி தான் இருப்பாங்க.
உருட்டுறதா?
ஆ, உருட்டுறது.
உருட்டுறதுக்கு பஞ்சமே இல்லைங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
காசா பணமா நீ உருட்டு.
காசா பின்னாலேருந்து ஒருத்தவர கை வர தட்டுறா. சரி, ஓகே அப்படின்ட்டு பயங்கரமாக வந்துட்டு குளிராக இருக்குது. ஏதாவது ஒரு டைலாக் வந்துட்டு சொல்லணும்னா என்ன டைலாக்?
நல்லா சாப்பிடணும், சூடாக பஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆவோஜி ஆவோஜி ஆவோஜி
பாவு பஜ்ஜி சாப்பிட வாங்கோ வாங்கோ.
ஏப்பா கரெக்டா தானே கூவுறான்.
அப்படியே அந்த பேக்ரவுண்ட்ல ஒரு நிமிஷம் காட்டேன்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே. அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
பிரியாணி பஜ்ஜி லேட்டா போடுவாங்க, டைம் பார்த்து. ரைட்டு, நீங்க?
நான் என்ன பண்ண முடியும், பார்க்க தான் முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
சிங்கிள் பசங்க மாதிரியா இருக்கியாம்மா. தலைவா, lovetoday படம் பார்த்துறீங்களா?
ஓகே, பார்த்தேன் பார்த்தேன்.
எத்தனை வாட்டி பார்த்தீங்க?
ஒரு வாட்டி தான்.
ஒரு வாட்டி பார்த்துறீங்க. அந்த சீன் வந்துட்டு அந்த படத்தில் வந்து ஏன் அந்த படம் வந்துட்டு பயங்கரமாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் க்ரோஸ் எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? pradeepranganathan பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது ரிலேட்டபுளாக இருக்குல்ல எல்லாருக்கும், அதனால பிடிச்சிருக்கு போல. அவர் ஒரு நல்ல டேரக்டர்.
இந்த அலைக்கடல்ல உட்காந்து அப்படியே சோகமா உட்காந்து என்னமோ வந்துட்டு எழுதிட்டு இருக்கிய, கடைசி கண்ணீர் துளி ஏதாவது எழுதிட்டு இருக்கியா?
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
நல்ல ஒரு குளிரான டயத்துல என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
என்ன சாப்பிட்டா நீங்களே சொல்லுங்க.
இல்லடா, என்று நான் கேள்வி கேட்டேன், என்ன கேட்கிறேன்? வந்துட்ட கேள்வி கேட்டேன் சொல்றா.
என்ன ஏதாவது சூடா
சூடா ஏதாவது காஃபி, சோளம், பீச்சுக்கு தகுந்த மாதிரி சொல்றா. அந்த பொண்ணு இல்ல.
கௌரி
வேற ஏதாவது சொல்லு. பரவாயில்ல, அவனே சிரிக்க வச்சுட்டேன்டா.
ஆ சூடா
சொல்லு.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
அதான்
என்ன சூடாரு சுத்தி சுத்தி சேர்ற?
கடல்லாம் இருக்குல்ல, ஆ கா ஆ காஃபி அந்த மாதிரி.
கடலாம் இருக்கு. சரி ரைட்டு, ஓகே ஓகே, பரவாயில்ல. சரி, இது இல்லாம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய மீம்ஸ்லாம் வந்துட்டு குளிரை பத்தி வந்துகிட்டு இருக்கு, இந்த குளிரா இருக்கிறதுனால. ஸோ எந்த மீம்ஸ் நீ லாஸ்டா பார்த்து சிரிச்ச?
குளிரா இருக்கிறதா தெரியலையே. குளிரா
அதாவது சென்னையில வந்துட்டு மீம்ஸா இருக்குல்ல நிறைய, நீ
ஹேங் ஓவர் வச்சு ஒரு மீம் வந்திருக்கும் பாத்தீங்களா?
லைஃப்ல வந்துட்டு என்ன ஆகணும் உனக்கு ஆசை? வேற ஒரு ஸ்டோரியா எழுதிக்கிட்டு இருக்க என்ன? அதாவது வைரமுத்து விக வியக்க வைக்கிற அளவு ஒரு ஸ்டோரி நான் அங்கேருந்து வந்தப்ப பார்த்துக்கிட்டு இருந்த மக்களே எழுதிட்டு இருக்கான். அவன் பாட்டு கடல் அலையா நீயா நானா ஐயா நானா அப்படின்ற எழுதிட்டு இருக்கான். சரி, என்னதான் எழுதுற?
என்ன
என்ன மாதிரி ஒரு ஸ்டோரி?
என்ன ஆகணுமா? நிறைய ஆகணும், தெரியல. Writer maybe.
Writer maybe. பரவாயில்ல, சூப்பர்ரா. கூடிய சீக்கிரம் வந்துட்டு உனக்கு எல்லாமே கிடைக்க வாழ்த்துக்கள். ஓகே, lovetoday படம் பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டேன்.
என்ன பார்த்துட்டு சொல்றப்ப ஒரு ஸ்மைல், எல்லாரையும் அட்டாக் பண்ணுவது போல கவனமா இருங்களா.
எனக்கு உண்மையாவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த மூவி. ம்.
பயங்கரமா பிடிச்சிச்சியா?
ஏன் எனக்கு பிரதீப் சார் ரொம்ப பிடிக்கும். அதனால அது ரொம்ப இப்பத்துல என்ன நடக்குதோ அதை பத்தி எடுத்திருக்காங்க. அதில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப எப்படி ரொம்ப டீப்பாலாம் போல, மேலோட்டமாக அழகாக எடுத்திருக்காங்க. நல்ல கான்செப்ட், நல்லா இருந்துச்சு.
பிரதீப் சார் தான் பிடிக்குமோ?
ரொம்ப பிடிக்கும்.
அதான் எங்க அப்பாட்ட அப்பயே பிரதீப்னு பேர் வைங்கடான்னு சொன்னா கேட்க மாட்டேன்.
மகனே, அப்பாவை திட்டாதடா.
என்னப்பா செய்யறது? விதி விளையாடுச்சுப்பா.
நாய.
சரி, இல்ல இல்ல உங்களுக்காக ஒரு வீட்டு போட்டுக்கிட்டேன்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
சரி ஓகே. வந்துட்டு lovetoday நிறைய சீன் இருந்துச்சு, உங்களுக்கு எந்த சீன் பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு வந்து லாஸ்ட் சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க என்னதான் சண்டை போட்டாலுமே அந்த ட்ரஸ்ட் இருந்துச்சு, நீ பண்ணியிருக்க மாட்ட அப்படின்னு சொல்லும்போது அது நல்லா இருந்துச்சு.
ஏய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
நீங்களும் பீச்சுக்கு வந்திருக்கீங்க, ஓகே.
ஆ ஆமாம்
பட் ஆனா சிங்கிளா வந்திருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம், சிங்கிள் தான், என்ன பண்ணுறது.
ஐயோ ஐயோ.
அந்த லாஸ்ட் சீன் பர்டிகுலரா பிடிச்சிருந்துச்சு. வேற என்ன சீனு?
வேற நிறைய காமெடி சீன் பிடிச்சது. அதுவும் யோ யோகி பாபுடைய சீன் எனக்கு ரொம்ப டச் பண்ணுச்சு.
I am very proud of you.
நாங்கள் வந்து உண்மையாகவே இவர் ஏதோ பண்ணியிருப்பாருன்னு நினச்சோம். ஆனால் அது வேற மாதிரி கொண்டு போனது உண்மையாகவே ரொம்ப அப்படியே எமோஷ்னலாக ஆயிடுச்சு அந்த சீன்.
ஒருத்தன் இருப்பான், அவனை கலாய்ச்சா அந்த குரூப்பே ஆக்டிவ் ஆயிடும். அந்த ஒருத்தன்
உள்ள வந்துட்டு கலர்லாம் பார்க்காது போலடா.
உண்மையாகவே கலரு, ஏஜ் இதெல்லாம் முக்கியம் இல்லை, லவ், ட்ரஸ்ட் இருக்கணும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அவங்க சாந்தமா சாந்தமா. சரி ஓகே. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்துல வந்துட்டு உருட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
உருட்டுனா உருட்டு தான். இப்ப உருட்டுன்னா அது பொய் தானே, அது ஒரு லை ஆ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க பொய் பேச மாட்டீங்க.
பேசுவோம், பொய் பேசாதவங்க யாருமே இல்ல ஆக்சுவலா.
இல்ல கேட்டேன், வீட்ல இருந்து வரப்ப பீச்சுக்கு வர சொல்லிட்டு வந்தீங்களா என்னன்னு?
இல்ல இல்ல, அக்காங்க கூட தான் வந்திருக்கேன், சிஸ்டர்ஸ்.
வலிக்குதா?
ஐயோ, இது முதல்ல சொல்லக்கூடாது ஆண்டவா. சரி ரைட்டு ஓகே. அடுத்த கேள்வி என்னன்னா, பன்னெண்டு மணி ஓகேவா, இன்னைக்கு வெயில் அடிக்குது, ஆனா நேத்திலாம் பார்த்தா குளிர் இருந்துச்சு. ஸோ சென்னை கிளைமேட் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறீங்கன்னா கிளைமேட் இதை பத்தி நாங்க என்ன சொல்ல முடியும்?
ஊட்டிக்கு போகாமலே இங்க ஊட்டி வந்துடுற மாதிரி இருக்கு, அதை பத்தி.
ஆ ஆமா, இது கிளைமேட், இது இந்த சீசன் சீசனுக்கு வர்றதுனால நம்ம எதுவும் பண்ண முடியாது. குளிர்ச்சின்னா ஸ்வெட்டர் போட்டுக்கணும், வெயில் அடிச்சிச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது.
ஆண்டவா. லாஸ்ட் ஒரு ஃபைனல் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து யாருன்னே தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர் பார்த்துருப்போம், அதே பர்சன் வந்துட்டு வேற ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்துருப்போம் ஓகேவா, அது வேற ஒரு இடத்துல பார்த்துருப்போம், ஆனால் யாருன்னு கடைசி வரையும் தெரியாது. அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா?
இல்ல, அந்த மாதிரி இல்ல.
அந்த மாதிரிலாம் இல்லை. என் கேமராமேனை கேட்டீங்கன்னா வச்சுக்க,
உங்களை பாக்குறேன், நெக்ஸ்ட் பார்க்க முடியாது, அவ்வளவுதான். நான் எங்க நேட்டிவ் போயிடுவோம், அவ்வளவுதான்.
பயங்கரமாக சூப்பராக பேசுனீங்க. Thank you thank you Jennifer.